நான் ஒரு தடவை கூட முருகான்னு சொல்லலையே, சரவண பவா என்று உன் நாமத்தை நான் சொல்லவில்லையே என்று ஏங்குகிறார். ஒரு பொழுதும் இரு சரண நேச தேவை துன்னரே, உனது பழனிமலை எனும் ஊரை சேவித்தறியேனே. நான் பழனிக்கு வருவேன், உன்னை பார்க்கல, நான் எதையோ வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டேன். பெருபுவியில் உயர்வறிய வாழ்வை தீரக்குரியே, உன் திருவடியை தவிர நான் மற்றதெல்லாம் கேட்கிறேன், எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு. ஆனா உயர்ந்தது எது? உன் திருவடி. பிறவியற நினைகுவன், என் பிறவி நீங்கணும்னு நினைக்கிறது இல்லை. என் ஆசைப்பாடை, பாடுனா தொல்லை, ஆசை தொல்லை, ஆசைப்பாடை தவிரேனோ.